வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான கொள்கையை பிரதமர் திரு நரேந்திர மோடி மாற்றி அமைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்கள் முக்கிய பங்கு வகித்ததாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசின் மருத்துவ சேவைகள் மூலம் நாள்தோறும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. வாக்கு வங்கி அரசியலை கருத்தில் கொண்டு திமுக அரசு மத்திய அரசுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருவதாக தமாக குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிஹால் சரின் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான கொள்கையை பிரதமர் திரு நரேந்திர மோடி மாற்றி அமைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இன்று ஸ்ரீநகரில் பாதுகாப்புப் படையினருடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். இந்தியாவில் நடத்தப்படும் எந்தவொரு தாக்குதலும் இனி போராக கருதப்படும் என்றார். இந்தியா அமைதியை விரும்புவதாகவும், இருப்பினும் நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டால் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பாகிஸ்தான் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்பட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் எச்சரித்தார். பொறுப்பற்ற பாகிஸ்தான் வசம் உள்ள அணு ஆயுதங்கள் சர்வதேச அணுசக்தி முகமையின் கண்காணிப்பின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்கள் முக்கிய பங்கு வகித்ததாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பாக நாளிதழ் ஒன்றில் வெளியான கட்டுரையையும் பகிர்ந்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் பேரணிகள் நடைபெற்று வருகின்றன. முப்படைகளின் வலிமையை போற்றும் வகையில் நடைபெற்று வரும் இப்பேரணிகளில் அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் பங்கேற்றுள்ளன. திருச்சியில் பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையில் இன்று நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். நில ஆவணங்களை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக ஊரக வளர்ச்சித்துறை இணையமைச்சர் திரு சந்திரசேகர் பெம்மசானி கூறியுள்ளார். ஆந்திர மாநிலம் குண்டூரில் இதுகுறித்த தேசிய பயிலரங்கை தொடங்கி வைத்து அவர் பேசினார். டிஜிட்டல் இந்தியா நில ஆவணங்கள் நவீனமயமாக்கும் திட்டத்தின் கீழ் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். 5 கட்டங்களாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நில ஆவணங்கள் முறையாக வரையறை செய்யப்படாததன் காரணமாகத்தான் பல்வேறு பிரச்சினைகள் எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இவற்றை களையும் நோக்கிலேயே இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு சந்திரசேகர் பெம்மசானி தெரிவித்தார்.
தமிழகத்தில் அரசின் மருத்துவ சேவைகள் மூலம் நாள்தோறும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். மாநிலம் முழுவதும் மருத்துவ கட்டமைப்பு வசதிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மாவட்ட தலைமை மருத்துவமனையை தரம் உயர்த்தும் பணிகள் 1018 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். அரசு மருத்துவமனைகளில் மருத்துவ சிகிச்சைக்கான அதிநவீன உபகரணங்கள் நிறுவப்பட்டிருப்பதாகவும் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் ஏழை மக்களுக்கு 53,000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். இந்த வாரியத்தின் மூலம் 5418 கோடி ரூபாய் செலவில் 47,000த்திற்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்கான பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அவர் கூறினார். நடப்பாண்டில் 75,000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் புனரமைக்கப்பட உள்ளதாகவும் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்தார். வாக்கு வங்கி அரசியலை கருத்தில் கொண்டு திமுக அரசு மத்திய அரசுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருவதாக தமாக தலைவர் திரு ஜி.கே. வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சியில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்படுவதாகவும் குறை கூறினார். சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இவற்றை தடுக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு ஜி.கே. வாசன் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இஸ்ரோவின் 101வது ராக்கெட் வரும் ஞாயிற்றுக்கிழமை விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக அதன் தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இது வந்து 18th வந்து நம்ம லான்ச் பண்றது வந்து இந்தியாவுடைய 101வது லான்ச் ஆகும். நம்ம முத முத லான்ச் வெஹிக்கிள் அனுப்புனது 1979ல ஆகும். SLV-3 rocket அனுப்பினோம். அது கிட்டத்தட்ட 98% சக்சஸ். அன்னைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட இந்த ஸ்பேஸ் பவர் ஜாயின் பண்ணது. PSLV C61 rocket வந்து எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் RISAT-1B எங்களுடைய சேட்டலைட்டை நாங்க அனுப்புறோம். எந்த நாடுகள்ட்டுமே போட்டி போடுறதில்ல. நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்துட்டு இருக்கோம். நம்ம அனுப்பக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா எதுக்குன்னா மக்கள் சந்தோஷமாக வாழறதுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் வேணும், சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம அனுப்புறது. மங்கள்யான் வந்து நம்ம அனுப்புனது வந்து ஒரு ஆர்பிட்டர் மிஷன் ஆகும். இப்போ லேண்டிங் ஒரு மிஷனுக்கு வந்து ஆக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் மங்கள்யான். அது இன்னும் ஒரு 2.5 இயர்ஸ்.
திருச்சி மாவட்டம் திருத்தலையூர் கிராமத்தில் மீன்பிடி திருவிழா இன்று நடைபெற்றது. ஏராளமானோர் இதில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே திருத்தலையூர் கிராமத்தில் சுமார் 2600 ஏக்கர் அளவில் பாசன ஏரியில் அமைந்துள்ளது. தற்போது தண்ணீர் குறைவாக உள்ள நிலையில் ஏரியில் கிராம மக்கள் மீன்பிடி திருவிழா நடத்துவது முடிவு செய்தனர். இதனையடுத்து இன்று திருத்தலையூர், மேலக்கொட்டம், பேரூர், கண்ணனூர், பாளையம், ஜெம்புநாதபுரம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பொதுமக்கள் காலையில் முதலே வலைகளுடன் ஏரியில் குவிந்தனர். தற்போது கடலில் மீன்பிடி தடைக்காலம் அறிவித்துள்ள நிலையில் விற்பனைகளுக்கு மீன்களின் வரத்து குறைவாக உள்ளதுடன் விலையும் அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் திருத்தலையூர் ஏரியில் மீன்பிடி திருவிழா நடத்தியதால் நிறைய மீன்கள் பிடித்து செல்கின்றனர். பொதுமக்கள் விரித்த வலையில் கெண்டை, கெளுத்தி, சர்க்கார், விரால், சங்கரா உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்கள் சிக்கியது. வருடந்தோறும் நடைபெறும் மீன்பிடி திருவிழாவில் இந்த வருடம் கடந்த வருடத்தை விட அதிகமாக மீன்கள் கிடைத்ததாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். திருச்சியிலிருந்து கதிரவன்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழக கடலோரப் பகுதிகளை ஒட்டி நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு நீலகிரி, கோவை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு பொதுவாக இயல்பை ஒட்டியும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடற்பகுதிகளிலும் 15, 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் தொப்பம்பட்டியில் ஊரக வீடுகள் பழுதுபார்க்கும் திட்ட பயனாளிகளுக்கான வேலை உத்தரவுகளை மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி இன்று வழங்கினார். அரியலூர் மாவட்டம் தெம்மணத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் திரு சிவசங்கர், திரு சி.வி. கணேசன் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினர். தருமபுரி மாவட்டத்தில் தனியார் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கான இலவச கண் பரிசோதனை முகாமினை ஆட்சியர் திரு சதீஷ் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் 80,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என்று ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்களை கணக்கெடுக்கும் பணி 5க்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் ஜமாபந்தி நிகழ்ச்சி இன்று தொடங்கியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கழிவுநீர் தொட்டியில் விழுந்த மாட்டினை தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பாக மீட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் உள்ள கெங்கையம்மன் சிரசு ஊர்வல திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிஹால் சரீன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் 7 புள்ளிகளுடன் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆஸ்திரியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் செஸ் போட்டியின் 8வது சுற்று முடிவில் இந்தியாவின் வைஷாலி ரமேஷ் பாபு 4வது இடத்தில் உள்ளார். கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று நிறைவடைகின்றன.
பட்னாவின் கங்கர்பாக்கில் உள்ள மைதானத்தில் நிறைவு விழா சற்று முன் தொடங்கியது. பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, அமெரிக்காவின் ராபர்ட் கோலோவே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிரான கொள்கையை பிரதமர் திரு நரேந்திர மோடி மாற்றி அமைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்கள் முக்கிய பங்கு வகித்ததாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசின் மருத்துவ சேவைகள் மூலம் நாள்தோறும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. வாக்கு வங்கி அரசியலை கருத்தில் கொண்டு திமுக அரசு மத்திய அரசுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருவதாக தமாக குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிகால் சரீன் வெள்ளிப் பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.